السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினத்தின் முதல் பாடம் அல் அஜ்னாஸ். இந்த பாடநூலிலிருந்து இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் வஸ்ன் இன்ஃபஅல, மூன்று எழுத்து கொண்ட அடிப்படையில் மூன்று எழுத்து கொண்ட வினைச்சொல்லில் இரண்டு எழுத்துக்கள் கூடுதலாக வரக்கூடிய அமைப்பில் இன்ஃபஅல என்ற அமைப்பை வஸ்னை இன்றைய வகுப்பில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது நான்காவது வகை அர்ராபி வஸ்னு இன்ஃபஅல. ஃபஅல என்ற மூன்றெழுத்து கொண்ட வினைச்சொல்லில் அஸ்ஸாயிது ஃபீஹி, அதில் அதிகமாக வந்திருக்கிறது அல் ஹம்சத்து, ஆரம்பத்தில் வந்திருக்கக்கூடிய ஹம்சாவும், வன் நூனு நூனும் ஃபில் அவ்வலி துவக்கத்தில் துவக்கத்தில் ஹம்சாவும் நூனும் ஃபஅல என்ற மூன்று எழுத்து உள்ள வினைச்சொல்லில் அதிகமாக வந்துள்ளது. யுகாலு லஹு, இந்த வசனுக்கு சொல்லப்படும் பாபல் இன்ஃபிஆல், இன்ஃபிஆல் உடைய பாப் என்று சொல்லப்படும். நஹ்வு இன்திலாக், இன்திலாக், தலக, தலிக என்ற மூன்று எழுத்திலிருந்து கூடுதலாக வந்துள்ள வசன்தான் இன்திலாக். தலக, தல்லக, இன்தலக அர்த்தங்கள் வெவ்வேறு. அகராதியை நாம் பார்த்து தான் அந்த தெளிவான சரியான அர்த்தத்தை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். பலக அப்படின்னா ஒரு பெண்மணி கணவனிடமிருந்து விலகினாள் என்ற அர்த்தத்திற்கு பலக என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இதல்லாத பலிக என்ற அமைப்பிலும் ஃபஅல் உள்ளது, அதற்கு வெவ்வேறு அர்த்தங்களும் உள்ளன. பல்லக விவாகரத்து செய்தான் என்ற அர்த்தத்தை கொடுக்கும். இன்தலக அப்படின்னு சொன்னா தஹப சென்றான் என்ற அர்த்தமாகும். அர்த்த மாற்றங்கள் இங்கு ஏற்படுகிறது. அகராதியை பார்த்துதான் சரியான அர்த்தத்தை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அடிக்குறிப்பில் இந்த பாபு தொடர்பான விளக்கத்தை கொடுக்குறாங்க. ஹாதல் பாபு லாசிமுன், இந்த பாபு வந்து லாசிமான அர்த்தத்தை தரக்கூடிய பாபாகும். அதாவது மஃபூல் இருக்காது, ஃபாயில் உடன் இந்த ஃபெயலினுடைய செயல் நிறைவு பெற்றுவிடும். எரிது வரத எரிது லி முதாவஅத்தி ஃபஅல, ஃபஅல என்ற வினைச்சொல்லை தொடர்ந்து ஏற்படும் செயலிற்கு இந்த வசனாகிறது அர்த்தமாக வரும். ஐபன் மேலும் நஹ்வு உதாரணமாக கசர்துஹு அதை நான் உடைத்தேன், பன்கசர உடைந்தது. அதாவது லி முதாவஅத்தி ஃபஅல, ஃபஅலவை பின் தொடர்ந்து வரக்கூடிய செயலிற்கு இன் ஃபஅல என்ற வசனில் வரக்கூடிய ஃபஅலின் அர்த்தம் இடம்பெறும். அதே போல வயரிது லிமஆனின் உஹரு, பல அர்த்தங்களுக்காகவும் இந்த இன் ஃபஅல என்ற பாபு வசன் வரும். தத்லுபு ஃபி குதுபில் லுகா, மொழி அகராதி புத்தகத்தை, மொழி ரீதியான புத்தகங்களை நீ அதற்கான அர்த்தத்தை தேடிக்கொள், தேடிப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அல்லுகா இன்தலக, இன்தலக என்ற ஃபஅலின் மொழி ரீதியான அர்த்தம் தஹப என்ற அர்த்தமாகும், சென்றான். தஹப உன்துலிக பிஹி என்ற உன்துலிக பிஹி அப்படின்னு சொன்னா துஹிப பிஹி செல்லப்பட்டது, அவனை கொண்டு செல்லப்பட்டது என்ற அர்த்தம் சொல்லப்படும். இன்தலக அப்படின்னு சொன்னா தஹப சென்றான் என்ற அர்த்தமாகும். அலாமத்து ஹாதல் பாப், இந்த பாபினுடைய அடையாளம் என்னன்னு சொன்னா ஜியாதத்துல் ஹம்சத்தி வன்னூனி ஃபில் அவ்வலி ஃபி மாதி துலாத்தி, மாதியான துலாத்தியான ஃபஅலில் துவக்கத்தில் ஹம்சாவும் நூனும் அதிகமாக வருவதுதான் இந்த பாபினுடைய அடையாளம். பாருங்கள், தஸ்ரீஃபுஹு அதன் சர்ஃப், அல் மஅரூஃப் அல் மஅலூம் செய்வினை, இன்தலக சென்றான், என்தலிகு செல்வான், இன்திலாகன் செல்லுதல், ஃபஹுவ முன்தலிகுன் செல்லக்கூடியவன்.
வேற அர்த்தங்களும் இதற்கு உண்டு. இடம் பொருள் ஏவலை அடிப்படையாக வைத்து அகராதியை நோக்கி அந்த அர்த்தங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல் மஜ்ஹூல், இதற்கு மஜ்ஹூல் கிடையாது. அல் அம்ரு கட்டளை, இன்தலிக் நீ செல், லியன்தலிக் அவன் செல்லட்டும். அந்நஹ்யு விலக்கல், லா தன்தலிக் நீ செல்லாதே, லா என்தலிக் அவன் செல்ல வேண்டாம். மீண்டும் ஒரு முறை சர்ஃபை தெரிந்து கொள்ளுங்கள். அல் மஅலூம் انطلق ينطلق انطلاقا فهو منطلق. المجهول مجهول இங்கு கிடையாது. அல் அம்ரு انطلق لينطلق. النهي لا تنطلق لا ينطلق. சிறிய இடைவேளைக்கு பிறகு அடுத்த பாட நூலை நாம் படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.